ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? ஒரு நிமிஷம் நான் ஒன்று கேட்குறேன். இப்போ உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி நீங்கள் ஓவராக திங்க் பண்ணிட்டு ஓவராக ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? நீங்கள் சந்தோஷமா இல்லைன்னா எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கணும்னு உங்களை நீங்களே டார்ச்சர் பண்ணிக்கிறீங்களா? எல்லாரும் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்னு பயந்து பயந்து நிம்மதியே இல்லாமல் இருக்கீங்களா? இந்த எல்லா கேள்விக்கும் பதில் ஆமான்னா இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது the subtle art of not giving a fuck book explanation in Tamil. வாழ்க்கையில எதை பற்றி கவலைப்படக்கூடாது? இந்த ஒரே ஒரு புத்தகம் உங்க வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு புதுசா ஒரு வழியை காட்ட போகுது. அப்புறம் சும்மா பேசிட்டு போகல, பிராக்டிக்கல் சொல்யூஷன் கொடுக்க போறேன். மிஸ் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஒரு நிமிஷம் என் ஃப்ரெண்ட் விஜயோட கதையை சொல்றேன். விஜய் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி பையன். டிகிரி முடிச்சுட்டு நல்ல வேலைக்கு ட்ரை பண்றான். ஆனா அவனோட பிரச்சனை என்னன்னா, அவனுக்கு எந்த சின்ன பிரச்சனை வந்தாலும் அதை மலை போல நினைச்சு உள்ளுக்குள்ளேயே போட்டு கஷ்டப்படுவான். சின்ன வயசுல எல்லாரும் அவனை கிண்டல் பண்ணது, ஒரு இன்டர்வியூல ரிஜெக்ட் ஆனது, ஏன் அவனுக்கு பிடிச்ச பொண்ணு அவனை பார்க்காம போனதுன்னு இது எல்லாத்தையும் இன்னைக்கும் மனசுல போட்டு நிம்மதி இல்லாம இருக்கான். எப்பவுமே மத்தவங்க முன்னாடி தான் பர்ஃபெக்டா இருக்கணும், எப்பவுமே சந்தோஷமா இருக்கிற மாதிரி காட்டிக்கணும்னு ஒரு வேஷம் போட்டுட்டு இருக்கான். இப்படி வாழ்றதுனால அவன் சந்தோஷமா இல்ல, நிஜ வாழ்க்கையில தான் சாதாரணமானன்றதை ஏத்துக்கவே முடியாம என்ன பண்ணணும்னு தெரியாம உள்ளுக்குள்ளேயே ஒரு போராட்டம். இந்த கஷ்டத்துல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியாம ஒரு நாள் என்கிட்ட வந்து கேட்டான். அப்போ நான் அவனுக்கு ஒரு விஷயத்த புரிய வச்சேன். அதுதான் இந்த புத்தகத்தோட கோர் பிலாசபி. விஜய், கவலைப்படாம இருக்கிறதுனா எல்லாத்தையும் அலட்சியம் பண்றது அர்த்தம் இல்லை. உனக்கு எது முக்கியமோ, எதுக்காக நீ போராட தயாரா இருக்கியோ அதுக்கு மட்டும் கவலைப்படுறது தான் நிஜமான நிம்மதி. சோ விஜய் மாதிரி நீங்களும் இருக்கீங்கன்னா இந்த நைன் சாப்டர்ஸும் உங்களுக்கு நைன் லைஃப் சேஞ்சிங் லெசன்ஸ். வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம். Lesson number one, don't try the backwards law. நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும்னு ட்ரை பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களோட குறைகள் தான் உங்களுக்கு தெரியும். ஒருத்தவன் எவ்வளவு பெரிய பணக்காரன்னு வெளியே சொல்றானோ அவ்வளவு உள்ளுக்குள்ளேயே இன்செக்யூரிட்டியா இருக்கான்னு அர்த்தம். பாயிண்ட் என்னன்னா, கஷ்டத்தை ஏத்துக்கோங்க. கஷ்டம் தான் சந்தோஷத்துக்கு போற வழி. கஷ்டப்படாம சந்தோஷம் வேணும்னு நினைக்கிறது த சட்டில் ஆர்ட்டுக்கு எதிரானது. Lesson number two, happiness is a problem, choose your struggle. சந்தோஷம்னா எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம் இல்லை. இங்க எல்லாருக்கும் ப்ராப்ளம் இருக்கு. பணக்காரனுக்கு ஒரு ப்ராப்ளம், ஏழைக்கு ஒரு ப்ராப்ளம். அப்போ சந்தோஷம் எங்க இருக்கு? பிராக்டிகல் டிப் என்னன்னா, எந்த பிரச்சனைக்காக நீங்க ஸ்ட்ரகிள் பண்ண ரெடியா இருக்கீங்க? ஜிம் போறது கஷ்டம் தான், ஆனா ஹெல்தியா இருக்கணுங்கிற ஸ்ட்ரகிள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்க வாழ்க்கையில எதை பத்தி கவலைப்படக்கூடாதுன்னு முடிவு பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான வழியை தேர்ந்தெடுங்க. Lesson number three, you are not special, accepting mundane truths. எல்லாரும் எதையோ சாதிக்கணும், பெரிய ஆளா ஆகணும்னு நினைச்சு ஓவரா அழுத்தத்துல இருக்கும். அதான் you are not special. நீங்களும் நானும் சராசரி மனிதர்கள் தான். இந்த உண்மையை ஏத்துக்கிட்டா அந்த அழுத்தத்துல இருந்து வெளியே வரலாம். கல்ச்சுரல் கனெக்ட் என்னன்னா, நம்ம வீட்டுல அப்பா அம்மா சொல்றது போல நீ நல்லா இருந்தா போதும், அதுதான் நிஜமான எமோஷனல் ஹெல்த். நம்மளோட நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸை ஏத்துக்கிறது தான் நம்மளோட செல்ஃப் ஒர்த்தை முடிவு பண்ணுது. Lesson number four, the value of suffering, good versus bad values. எதை பத்தி நீங்க கவலைப்படுறீங்க?
அதுதான் உங்களோட உண்மையான values. Bad values என்னன்னா பணம், புகழ், எப்போதும் ரைட்டாக இருக்கணும்னு நினைக்கிறது. இதெல்லாம் நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை, external short term. Good values என்னன்னா உண்மை, மற்றவங்க மேலே நீங்கள் வச்சிருக்க அன்பு, பொறுப்பு, இதெல்லாம். இதுக்கு கவலைப்பட்டா நிம்மதி கிடைக்கும். Internal, controllable, reality based. Lesson number five, you are always choosing responsibility versus fault. உங்க மேல தப்பு இல்லைன்னா கூட நீங்க தான் அந்த பிரச்சனைக்கு பொறுப்பு எடுக்கணும். எக்ஸாம்பிளுக்கு உங்க ஆஃபீஸ்ல ஒரு பிரச்சனை, நீங்க அதை செய்யல, ஆனா பாஸ் உங்க மேல பழிய போறாரு. அது உங்க ஃபால்ட் இல்ல, ஆனா அதுல இருந்து வெளியே வர பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி உங்ககிட்ட தான் இருக்கு. பொறுப்பு எடுத்துக்கிட்டா சக்தி உங்க கையில வரும். Lesson number six, you are wrong about everything. நம்ம எல்லாருக்கும் நாம ரைட்டா இருக்கணும்னு ஒரு ஆசை. ஆனா வளர்ச்சிங்கிறது தப்புல இருந்து கொஞ்சம் கம்மியான தப்புக்கு போறது தான். கீ ஐடியா என்னன்னா நீங்க ஒரு லேர்னர், கத்துக்கிறவன்னு உங்களை டிஃபைன் பண்ணுங்க. அப்பதான் உங்க கருத்துக்களை மாத்திக்க முடியும். உறுதியா இருந்தா வளர முடியாது. Lesson number seven, failure is the way forward. ஒரு விஷயத்துல ஜெயிக்கணும்னா நீங்க அதுல பல முறை தோக்க ரெடியா இருக்கணும். த do something principal என்னன்னா நம்ம என்ன நினைப்போம்னா மோட்டிவேஷன்ல இருந்து ஆக்ஷன். ஆனா நிஜம் என்னன்னா சின்ன ஆக்ஷன், இன்ஸ்பிரேஷன், motivation. சும்மா உட்காராம சின்னதா ஏதாவது பண்ண ஆரம்பிங்க. த சட்டில் ஆர்ட் சொல்ற மாதிரி சின்ன தோல்விகளை பத்தி கவலைப்படக்கூடாது. Lesson number eight, the importance of saying no. நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஆமா எஸ் சொல்றீங்கன்னா நீங்க பல விஷயங்களுக்கு இல்ல நோ சொல்ல பழகணும். ரிலேஷனல் கனெக்ட். உங்களுக்கு முக்கியமில்லாத நண்பர்களுக்கு நோ சொல்லுங்க. உங்களுக்கு பிடிக்காத ஓவர் டைம்க்கு நோ சொல்லுங்க. ஒரு குட் வேல்யூஸ்க்கு கமிட் பண்ணுங்க. அப்பதான் தேவையில்லாத கவனச்சிதறல்களை பத்தி கவலைப்படாம இருக்கலாம். Lesson number nine, and then you die. கடைசி பாடம் ரொம்ப சிம்பிள். ஒரு நாள் நீங்க செத்து போயிடுவீங்க, இதுதான் நிஜம். ஃபைனல் டேக்அவே என்னன்னா மோர்டாலிட்டி செக் பண்ணுங்க. நீங்க செத்து போனா உங்களோட எந்த வேல்யூஸும் எந்த ஸ்ட்ரகிள்ஸும் மற்றவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைச்சு பாருங்க. அப்பதான் நீங்க இப்போ எதை பத்தி கவலைப்படணும்னு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இப்போ விஜயோட கதைக்கு வருவோம். விஜய் இந்த சட்டில் ஆர்ட்டை படிச்சதுக்கு பிறகு நான் சராசரி தான், அதுல ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு ஏத்துக்கிட்டான். மற்றவங்க தன்னை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு கவலைப்படுறத நிறுத்திட்டான். அவனோட குட் வேல்யூஸா தொடர்ந்து கத்துக்கிறதுங்கிறத தேர்ந்தெடுத்தான். அவன் சந்தோஷமா இருக்கிறதுக்கு ட்ரை பண்றதை நிறுத்திட்டு அவனுக்கு பிடிச்ச ஸ்ட்ரகிள்ஸை தேர்ந்தெடுத்து அதுல ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சான். இப்போ நிம்மதியா நல்ல வேலையில இருக்கான். சோ மக்களே, the subtle art of not giving a fuck book explanation in Tamil உங்களுக்கு ஒரு புது வெளிச்சத்தை கொடுத்துருக்கோம்னு நம்புறேன். இனிமே நீங்க எதை பத்தி கவலைப்படக்கூடாதுன்னு முடிவெடுங்க. உங்களுக்கு ஒரு ஆக்ஷன் ஸ்டெப். ஸ்டாப். இன்னைக்கு நீங்க எதை பத்தி ஓவரா கவலைப்படுறீங்கன்னு ஒரு நோட்ல எழுதுங்க. ஃபில்டர். அது உங்களோட குட் வேல்யூஸா இருக்கா இல்லைன்னா அதை தூக்கி போடுங்க. இந்த மாதிரி ப்ராக்டிக்கல் சொல்யூஷன்ஸ் உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். டாடா.